இளம் தலைமுறையினர் இந்த காலத்தில் செல்போனிலும் மோகத்திலும் மூழ்கி இந்தியாவின் என அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கும் வேளையில் ஆந்திராவில் ஒரு இளைஞர் வெளியிட்டிருக்கும் காணொளி தற்போது இளைஞர்களையும் இந்துக்களையும் தட்டி விழிக்கச் செய்வதாக அமைந்திருக்கிறது ஆந்திரா நந்தியால் மாவட்டத்தில் அமைந்த பழமையான கோவில் மற்றும் அற்புதமான கிணறு ஒன்று பராமரிப்பற்ற நிலையில் இருந்ததை கண்ட அந்த இன்ஃபுளுசர் தனது காணொளி மூலமாக ஒன்று திரட்டி அந்த ஆலயத்தையும் கிணற்றையும் சுத்தப்படுத்தி மெருகேற்றி இருக்கிறார் இன்ஃப்ளூயன்சர்கள் என்று சுற்றித் திரியும் பல பேர் இங்கு இந்திய பண்பாட்டிற்கும் தேசியத்திற்கும் எதிரான கருப்பு சட்டை சிந்தனைகளை விதைப்பதோடு வெறும் பிழைப்புக்காக ஆடியும் பாடியும் ஃபுட் மேக்கப் வீடியோக்கள் போட்டும் பொழுதை போக்கிக் கொண்டிருக்க ஒரு சிலர் மட்டுமே இப்படி உண்மையாக இன்ஃபுளுயன்சர்களாக மாறி நன்மை செய்கிறார்கள் நமது நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு அல்ல கோவில்களின் பின்னால் நமது வரலாறு பண்பாடு கலாச்சாரம் தொன்மை அறிவியல் என அனைத்துமே பொக்கிஷங்களாக மறைந்து கிடக்கிறது நமக்காக இவற்றை விட்டு சென்ற அரசர்களும் முன்னோர்களுமே நமது மூதாதைகள் அவர்களிடமிருந்து அனைத்தையும் உறிஞ்சி வளர்ந்த தாவரங்களே நாம் ஆனால் இந்த அற்புதங்களை புறந்தள்ளிவிட்டு போலியான மதச்சார்பின்மை பேசிக்கொண்டு இவற்றையெல்லாம் நாம் அழிக்க துணிகிறோம் என்பதை இந்துக்களும் இந்தியர்களும் மறந்துவிடக்கூடாது கோவில்களை இடிப்பது மட்டுமே அழித்தல் ஆகாது அதன் அழிவை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது கோவில்களின் சிறப்பை அடுத்த தலைமுறைக்கு விளக்காமல் செல்வது பொய்யான டிவி ஷோக்களில் மூழ்கி பொழுதை கழிப்பது என இவையும் அழித்தலின் ஒரு வகைதான் பண்டிகைகளை பற்றியும் அதன் தொன்மை கதைகள் அவை விளக்கும் வாழ்வியல் தத்துவங்கள் என உங்கள் குழந்தைகளுக்கு இதை எத்தனை பேர் சொல்லிக் கொடுக்கிறீர்கள் விடுமுறைகளில் ஊர் சுற்றும் போது அந்த ஊர்களில் இருக்கும் ஒரு கோவிலுக்காவது குழந்தைகளை அழைத்துச் செல்கிறீர்களா உங்கள் ஊர் கோவில்களின் தூய்மை பணிகளில் கலந்து கொள்கிறீர்களா என்பதையெல்லாம் ஒருமுறை சிந்திப்பதற்காகவே இந்த பதிவு இந்த பதிவை மற்றவர்களுக்கு பகிரும் கடமையாவது செய்வீர்களா என்பதே எங்களது கேள்வியாக இருக்கிறது